சோதனை. சோதனை என்பது இவ்வுலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த சோதனையை மாற்றி சாதனை புரிபவர்கள் சொற்பமானவர்களே. சிலருக்கு சோதனை ஏற்பட்டுவிட்டால் அப்படியே இடிந்து போய்விடுவார்கள். அனைத்தும் கைமீறி போய்விட்டது என்று நினைத்துக் கொள்கிறார்கள். நம்முடைய சாதனைகளில் சோதனை என்ற கற்பனையால் முடங்கி போய்விடக்கூடாது, முட்டுக்கட்டையாக மாறிவிடக்கூடாது. கரப்பான் பூச்சியை பாருங்கள். அந்த பூச்சி தலைகீழாக புரண்டு விட்டால் என்ன செய்யும் தெரியுமா? முதலில் கால்களை அடித்து திரும்ப முயற்சிக்கும். முடியவில்லை என்றால் சிறிது நேரம் கழித்து மீண்டும் அவ்வாறே கால்களை அடிக்கும். அப்படியும் இல்லை என்றால் மீண்டும் முயற்சி செய்து எப்படியாவது எழுந்துவிடும். நாமும் அப்படித்தான் முயல வேண்டும். முடியவில்லை என்பதற்காக மூலையில் அமர்ந்துவிடக்கூடாது. இயேசு மத்தேயு நற்செய்தியில் 4வது அதிகாரம் இறை வார்த்தை 1-11 வரை அலகு இயேசுவை சோதிக்கிறது. எதிர்கொண்டார். சாத்தானிடம் இருந்து வெற்றி பெற்றார். நாமும் நம் வாழ்வில் வரும் சோதனைகளை மன தைரியத்தோடும் நின்று எதிர்கொள்ள வேண்டும். மனிதனாக இருக்கட்டும், மிருகமாக இருக்கட்டும், தீய சக்திகளாக இருக்கட்டும், விஷப்பூச்சிகளாக இருக்கட்டும், எதிரிகளாகவே இருக்கட்டுமே, பகைவர்களாகவே இருக்கட்டுமே, ஆண்டவர் இயேசுவை மனதில் கொண்டு மன தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் வரும் சோதனையை சாதனையாக எதிர்கொள்வோமா?